தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஆபரேஷன் sindoor நடவடிக்கையை தொடங்கும் முன்னரே பயங்கரவாதிகளின் உள்கட்டமைப்புகளை மட்டுமே தாக்கப் போகிறோம், ராணுவத்தை தாக்கப்போவதில்லை, ராணுவம் விலகி இருக்கலாம் என பாகிஸ்தானுக்கு செய்தி அனுப்பினோம். அந்த அறிவுரையை Pakistan கேட்கவில்லை என கடந்த 17ம் தேதி மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியிருந்தார். இதற்கு லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கண்டனம் தெரிவித்தார். தாக்குதல் தொடங்கும் முன்பே பாகிஸ்தானுக்கு தகவல் கொடுத்தது ஒரு குற்றம். இந்திய அரசு அப்படி செய்ததாக வெளியுறவு அமைச்சர் பொதுவெளியில் ஒப்புக் கொண்டுள்ளார். இப்படி செய்ய இவர்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? இந்த சண்டையில் நாம் எத்தனை விமானங்களை இழந்தோம் என அரசு விளக்க வேண்டும் என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கேட்டார். தெலங்கானா தலைநகர் ஹைதராபாத் அருகே நிஜாம்பேட் பகுதியில் நேற்று Congress சார்பில் ஜெய்ஹிந்த் யாத்திரை நடந்தது. இதில் பேசிய தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி ராகுலைப் போலவே மத்திய அரசுக்கு பல கேள்விகளை முன்வைத்தார். 4 நாள் சண்டைக்கு பிறகு என்ன நடந்தது? யார் சரணடைந்தார்கள்? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான் சண்டை நிறுத்தத்தை அறிவித்தார். இந்தியா அறிவிக்கவில்லை. உங்களுக்கு தேவைப்படும் போது எங்களை அழைத்தீர்கள். நாங்களும் அரசுக்கு ஆதரவாக நின்றோம். சண்டையை நிறுத்திய போது எங்களிடம் அது குறித்து சொல்லவில்லை. Pakistan ராணுவத்தால் எத்தனை ரஃபேல் விமானங்கள் அழிக்கப்பட்டன? ஏன் யாரும் அதை பற்றி பேசவில்லை என ரேவந்த் ரெட்டி கூறினார். ராகுல் மற்றும் ரேவந்த் ரெட்டிக்கு பதிலளித்து பாரதிய ஜனதா எம்பி சம்பித் பாத்ரா கூறியதாவது: தேசத்துடன் நிற்பதாக Congress சொல்கிறது. ஆனால் அதன் தலைவர்கள் ராணுவத்தை தொடர்ந்து விமர்சிக்கிறார்கள். இந்தியா 9 பயங்கரவாத முகாம்களை அழித்தது. Pakistan இல் 11 விமான தளங்களையும் அழித்தது. அதற்கு ஆதாரமாக தெளிவான செயற்கைக்கோள் படங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் ராகுல், ரேவந்த் ரெட்டி, ஜெய்ராம் ரமேஷ் ஆகியோர் எத்தனை இந்திய விமானங்கள் வீழ்த்தப்பட்டன என தொடர்ந்து கேள்வி எழுப்புகின்றனர். ஒரு ரஃபேல் விமானம் விபத்துக்கு உள்ளானால் அது நொறுங்கியதற்கான ஆதாரங்கள் செயற்கைக்கோள் மூலம் கிடைத்துவிடும். ஆனால் அப்படி எதுவும் கிடைக்கவில்லை. Congress இல் இப்போது 2 பிரிவுகள் இருக்கின்றன. ஒன்று Pakistan ஐ வெளிப்படையாக ஆதரிக்கிறது. மற்றொரு பிரிவு இந்தியாவுடன் நிற்க விரும்புகிறது என சம்பித் பத்ரா தெரிவித்தார். பாரதிய ஜனதா தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மால்வியா கூறியதாவது: ராகுலுக்கு பிறகு தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி Pakistan எத்தனை ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தியது என கேட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு விஷயங்களில் Congress தலைவர்கள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என தெரியவில்லை. Pakistan கேட்க விரும்புகின்ற கேள்விகளை Congress கேட்கிறது. அவர்கள் அறியாமையால் எதிரிகளுக்கு துணை போகின்றனர். இந்தியாவின் எதிர்க்கட்சியாக இருப்பதை விட Pakistan இன் மக்கள் தொடர்பு குழுவாக இருப்பதற்கே Congress விரும்புவது போல தெரிகிறது என அமித் மால்வியா தெரிவித்தார்.